ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாலாவது வாரம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி நாலாவது வாரங்கிறதுனால சரி இன்றைக்கி வந்து 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பால் குடம் எடுக்கிறாங்க அம்மா வீட்டில். அதனால் திருவிழா நடந்துகிட்ருக்கு. அதனால் அங்கே போகிறேன். அதனால தான் இன்றைக்கி 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் கழுவி வச்சுருந்தேன். அது வந்து சரி நம்ம இன்றைக்கி சீக்கிரமாக எந்திரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுனால நான் வந்து காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா குங்குமஞ்சள்லாம் வச்சிட்ருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து இப்போ தான் கும்பிடுறாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லிட்டு 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் வந்து அந்த கோயிலில் வந்து பால் குடம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகவே முடியல. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறாங்க. அம்மா தான் இந்த வாட்டி எடுக்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வச்சுக்கிட்டு எடுக்க முடியாது இப்போதைக்கு, நான் அடுத்த வருஷம் எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே, நான் அடுத்த வருஷம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் எடுக்க போகிறாங்க. இன்றைக்கி சாமிக்கு பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை பயிறு வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன். அதுதான் வந்து சாமிக்கு வந்து இன்றைக்கி வைக்க போகிறேன். டெய்லி வந்து பால் வந்து கொஞ்சம் காய்ச்சி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து சரி ஒரு சேஞ்சுக்கு வந்து சாமிக்கு பிரசாதத்துக்கு நம்ம வந்து பயிர் இந்த சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. லாஸ்ட்டு வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சக்கரை பொங்கல் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டேன். டெய்லியுமே வந்து நான் பால் தான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருவேன். டெய்லியும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது பால் இல்லைன்னா கல்கண்டு இதில் ஏதாவது வந்து பிரசாதமாக வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆடிப்புறத்துக்கே உங்களுக்கு வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். என்னால் வந்து வீடியோ போட முடியல. ஆடிப்புறத்து அன்றைக்கி கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம். ஆடிப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆடி மாதம்னாலே ரொம்ப ஸ்பெஷல். ஆடிப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து குழந்த இல்லாதப்போ வளகாப்புலாம் பண்ணியிருக்காங்க. 3 வருஷம் நான் அந்த மாதிரி கோயிலில் போய் வளகாப்புலாம் செஞ்சிட்ருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதம்னா ஆடி மாதம். அப்படிலாம் நான் நிறைய கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஆடிப்புறத்து அன்னைக்கு வளகாப்புலாம் செஞ்சு என் கூட இருந்தவங்க கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு வளகாப்புலாம் செஞ்சு விடுவாங்க. அப்படியே நம்ம எப்படி வளகாப்பு செய்கிறோமோ அதே போல் வந்து நமக்கு செய்வாங்க. சாமிக்கும் செய்வாங்க, நமக்கும் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆடி மாதத்துல. நான் அதை உங்களுக்கு வீடியோவாக போடணும் அப்படின்னு நினச்சேன். குழந்த இல்லாதவங்க போய் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. நானா 8 வருஷம் குழந்த இல்லாமல் இருந்தேன். 8 வருஷமாக அதில் 3 வருஷம் என்னை கூட்டி அதில் நான் 3 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வளகாப்பு வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுவேன் குழந்த இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்காங்க, நிறைய இப்படிலாம் இருந்திருக்கு. அதெல்லாம் மீண்டு தான் நம்ம வரணும். அதனால் குழந்த இல்லாதவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம்னு நான் சொல்லுவேன். அதனால தான் நான் இந்த ஆடி மாதம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச மாதம்னா ஆடி மாதம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த டைம்லேயும் நான் காலையில் வந்து எப்போவுமே வந்து சாமி கும்பிட்ருவேன். நிறைய டைம் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு போய் விநாயகருக்கு வந்து விளக்குலாம் போட்டிருக்கேன். ஏன்னா அப்படி செய்யும்போது நம்ம வந்து இந்த குழந்த இல்லாத டைமில் இதெல்லாம் நான் நிறைய பரிகாரம்லாம் செஞ்சுருக்கேங்க. பரிகாரம் இல்லை, சாமிக்கு வந்து இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன் நிறையா.
அப்படி இருந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து குழந்த பாக்கியமே கிடச்சிது. 1க்கு 2ஆக ஒரே டைமில் வந்து கடவுள் வந்து எனக்கு கொடுத்தாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா சாமி கும்பிடுவேன், நிறையா பூஜை பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து யார் எது சொன்னாலும் செய்வேன். அதாவது நம்ம கோயிலுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றதுன்னா யார் எது சொன்னாலும் நான் வந்து செஞ்சுருவேன். அந்த மாதிரி தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து என் வீட்டுக்காரருக்காக நான் வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி இதை செஞ்சால் குடும்பத்துக்கு நல்லது, தொழிலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் தொழில் வந்து ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சது அவருக்கு ஒரு உதவின்னா எனக்கு இந்த காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். இப்போ இருக்கிற நிலமையில என்னால் வேலைக்கெலாம் போக முடியாது. பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் கண்டிப்பாக போக முடியாது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும். அதனாலே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை டெய்லியும் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் பண்ணிகிட்ருக்கேன். சாமி கும்பிட்றது வீட்டுக்கு ரொம்ப நல்லது தாங்க. ஆனால் இது எதுவுமே இதுவே கிடையாது. நான் வந்து நிறைய சாமி கும்பிட்ருக்கேன், நிறைய கஷ்டமும் பட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி கடவுள் எனக்கு கஷ்டப்பட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நல்லபடியாக தான் வச்சுருக்காரு. நல்ல வீட்டுக்காரர், நல்ல குழந்தைங்க வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் கஷ்டம்னு இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்தளவுக்கு தெரியல. நம்ம ஒரு பக்கம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாமியை நல்லா கும்பிட்டுக்கணுங்க. அப்போ தாங்க நம்ம நல்லபடியாக இருக்க முடியுன்றதை நான் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போதே எனக்கு நிறைய மாற்றங்கள்லாம் தெரிஞ்சுது. ஒரு சுறுசுறுப்பு வந்தது வீட்டுக்குள்ளே. சுறுசுறுப்பாக வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிக்க நான் நிறைய டைம் ஒரு டைம் மந்தமாக ஒரு சோம்பேறித்தனமாலாம் இருந்திருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைலாம் பண்ணும்போது சாமி கும்பிடும்போது அதெல்லாம் போயிடுங்க. நமக்கு சுறுசுறுப்பு தானாகவே வந்துடும். வீட்டில் பூஜை பண்ணும்போது காலையில் நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டாலே எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலாம். அதனால் இன்றைக்கி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா நைட்டு வந்து மழை வந்து பெஞ்சிருக்கும் போல் இருக்குது. நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. கொஞ்சம் காற்றுல விளக்கு இதுவாகிட்டு இருந்தது. அதனால் கேட்டெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பூட்டி விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாலாம் ரெடி பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேங்க பால் குடம் எடுக்கிறதுக்காக. அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் அம்மா வேலைக்கு போகிறதுனால அம்மாவால் வந்து நேற்று வந்து பூஜை சாமான் தேய்க்க முடியல. அதனால் காலையில் தான் வந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்க கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க பால் குடம் எடுக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா சின்ன கோயில் தான் நம்ம போகிற கோயில். வாசல்லலாம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க. அது வந்து வருஷம் வருஷம் இந்த பால் குடம் எடுப்பாங்க. அப்புறம் வந்து விளக்கு பூஜைலாம் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே பால் குடம் எடுக்கிறதுக்கு. இந்த ரொம்ப நாள் பண்ணலையா, இப்போ தான் பண்ணுறாங்க. சரி சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. போயிட்டு அம்மா வீட்டில் போயிட்டு சாமியெலாம் கும்பிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமையே நான் வந்ததுனால நான் வெள்ளிக்கிழமை அங்கே வீடு தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாயந்தரமே வந்து கிளம்பிட்டேங்க. கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் தான். இன்னும் ஆள்லாம் வரல. நாங்கள் தான் சீக்கிரமாக போயிட்டோம். போயிட்டு சாமியெலாம் கும்பிட்டு நல்லா அம்மா வந்து பால் குடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் வந்து கொஞ்சம் 9 மணிக்கு 7 மணிக்கு வர சொன்னாங்க. 8:30 9 மணி ஆயிடுச்சு எல்லாம் வந்து பால் குடம் எடுக்கிறதுக்கு. சுற்றி வர்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி 2 மணி ஆயிடுச்சுங்க.
வெயில் வேறு, இத்தனை நாளாக மழை நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்குன்னு பார்த்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் பார்த்திங்கன்னா ஊர்வலம் வந்துகிட்டு இருந்தது. பால் குடம் சூப்பராக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிஞ்சிச்சு, பால் குடமும் நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு.